அவர்களுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து புரட்சி கவிஞர் பேரவையின் ஒருங்கிணைப்பாளர் திரு நாகபாலன் அவர்களை மதிப்புரையாற்ற வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமை சகோதரர், நாங்கள் எல்லாம் என்னுடைய வயதொத்த நபராக இருந்தாலும் அறிமுகமானதிலிருந்து அண்ணன் என்றே அவரை அழைத்து வந்தேன். அத்தகைய உடன்பிறவா சகோதரர், அருமை தோழர் தி. அரப்பா அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியும் படத்திறப்பு விழாவிற்கும் தலைமையேற்று இந்த தமிழ்ச்சங்கத்தை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் ச. மாரியப்ப முரளி அவர்களே, அண்ணன் அரப்பா படத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றி சென்றிருக்கக்கூடிய மேனாள் அமைச்சர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பொன் முத்துராமலிங்கம் அவர்களே, முன்னிலை வகித்து கொண்டிருக்கக்கூடிய பெருமகனார்கள் அழ சித்தையா அவர்களே, அண்ணனின் மச்சான் M.M.சேதுராமலிங்கம் அவர்களே, தம்பி தமிழீழம் அவர்களே, இங்கே மதிப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் V.G. Manimekalai அம்மையார் அவர்களே, ஸ்ரீபதி செந்தில்குமார் அவர்களே, பெரியார் நெறியாளர் வரதராஜன் அவர்களே, மேலும் மதிப்புரையாற்ற காத்திருக்கக்கூடிய பெருமக்களே, இங்கே அண்ணன் அரப்பாவுடைய படத்திறப்பிழாவிற்கு தமிழகம் எங்கும் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய உறவுகளே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் நமது தமிழ்ச்சங்க நான்காம் தமிழ்ச்சங்கத்தினுடைய பொறுப்பாளர் ஐயா அவர்கள் தெரிவித்தது போல பன்முகத்தன்மை படைத்தவர். அவர் சென்னையிலிருந்து இடம்பெயர்ந்து மதுரையில் வந்து தொழில் புரிவதற்காகவோ அல்லது சமுதாய பணியாற்றுவதற்காகவோ அல்லது அரசியலில் தொடர்ந்து பணியாற்றுவதற்காகவோ இங்கே வந்த பொழுது அவர் சந்தித்த இடம் நாங்கள் எல்லாம் கூடக்கூடிய அன்பு அச்சகம். அந்த அன்பு அச்சகத்தில் இருந்துதான் அவர் மதுரையிலே அரசியல் பணி தொடர்ந்தார். எங்களுக்கு அகமுடையார் என்று ஒருவரை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது நினைவுக்கு வருவது ஐயா எஸ்.எஸ். பாண்டியன் அவர்கள்தான். அவரை அழைத்து வந்து அந்த அகமுடையார்களுடைய ஒற்றுமையை பற்றியெல்லாம் பேசுவாங்க. ஆனால் எங்களோடு இணைந்தது திராவிட தென்றலாக, ஐயா ராமச்சந்திரன் அவர்களுடைய வழித்தோன்றலாக அவருடைய தந்தை தியாகராசன் அவர்கள் அவருக்கு இட்ட பெயர் தி அரப்பா என்கின்ற பொழுது அது சிந்து சமவெளி நாகரிகத்தின் சுட்டிக்காட்டுகின்ற, இன்றும் இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை சரஸ்வதி நாகரிகமாக மாற்ற துடிக்கின்ற மக்கள் மத்தியிலே இந்த அரப்பா என்ற சொல்லாடல் தமிழகம் முழுவதும் இளைஞர்கள் மத்தியிலும் சமுதாயத்தின் மத்தியிலும் வந்த பொழுது இது சிந்து சமவெளி நாகரிகத்தை சொல்லிக் கொண்டிருந்த ஒரு அரப்பா மறைந்து விட்டார் என்கின்ற பொழுது எங்களால் தாங்க இயலவில்லை. இந்த அரப்பா என்ற ஒரு பேரே அந்த நாகரிகத்தின் அடையாளமாக தமிழகம் முழுவதும் வலம் வந்து கொண்டிருந்தது. எங்களோடு புரட்சி கவிஞர் பேரவையை துவக்கிய காலத்திலிருந்து எங்களோடு இணைந்து செயல்பட்டவர். நாங்களெல்லாம் அரசு பணியிலிருந்து திராவிட இயக்க கருத்துக்களை மக்கள் மத்தியில் விதைக்க முற்பட்ட பொழுது அவர் அரசு பணியில் இல்லாமல் எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து இன்னைக்கு இந்த நிகழ்வு கூட வேறொரு நிகழ்வாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் என்றால் இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்கக்கூடியவராகவும் இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக நடத்தக்கூடிய ஒரு உந்து சக்தியாகவும் இருக்கக்கூடியவர் தான் அரப்பா அவர்கள். அது உங்களுக்கு நிச்சயமாக உறவு குரல் மூலமாக அனைத்து நிகழ்வுகளும் நடத்தி கொண்டிருந்த பொழுது நீங்கள் தெள்ள தெளிவாக அறிந்திருப்பீர்கள். நாங்கள் புரட்சி கவிஞருடைய நூற்றாண்டு விழாவை நடத்த வேண்டும் என்கின்ற பொழுது தமிழகம் முழுக்கும் இருக்கக்கூடிய அரசியல் ஆளுமைகள் அல்லது இலக்கிய ஆளுமைகள், கவிஞர் பெருமக்கள், கவிஞர் இளந்தேவன் உட்பட அனைவரையும் அழைத்து வந்து மிகச் சிறப்பான ஒரு நிகழ்வை நாங்கள் இங்கே நடத்தினோம். அதற்கு உறுதுணையாக இருந்தவர். மாதந்தோறும் ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்ற பொழுது அதற்கான ஒரு சிறப்புரையாளரை யார் தகுதியானவர், எந்த கல்லூரியில் விரிவுரையாளர் இருக்கிறார் அல்லது எந்த இயக்கத்தில் இருந்தால் அவர் திராவிட இயக்க கருத்துக்களை தெளிவாக சொல்லுவார் என்பதை சுட்டிக்காட்டி அதற்கான அனைத்து வழிவகைகளும் செய்து கொடுத்தவர். அது மட்டுமல்ல நண்பர்களே, தனி மனிதனாக எனக்கும் உதவி செய்தவர். ஒரு மனிதநேய பற்றாளர். யார் வந்து கேட்டாலும் என்னை நாடி வந்தவருக்கு நான் அவரை நாடி சென்றாலும் அதற்கு எப்பாடுபட்டாவது அந்த காரியத்தை செஞ்சு கொடுப்பார். அவர் அண்ணன் நகைமுகன் மூலமாக இருந்தாலும் சரி, அல்லது அவருக்கு தெரிந்த அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது அரசியலே மிகப்பெரிய பொறுப்பிலே இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அவர்களிடம் எந்த விதமான தன்னலம் பாராது, சுயமரியாதை பாராது, அடுத்தவருக்காக தன் மரியாதையை கூட விட்டு கொடுத்து அந்த காரியத்தை அவர்களுக்கு செய்ய துணிவு பெற்றவர், செய்து கொடுத்தவர். அவர்களால் வாழ்ந்தவர்கள் பலர் நான் அறிவேன். இன்னும் சொல்லப்போனால் இங்கே மிகச் சிறப்பாக எடுத்துரைத்தது போல சமுதாய மக்களே அவர் ஜாதி ஒரு அவருக்கு ஒரு ஆர்வம், அதனுடைய தொடர்பு இருந்தாலும் அவரை ஜாதியவாதியாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஒரு ஜாதியத்தை நல்வழிப்படுத்தியவர்களாக அவர் சொன்ன அருமை சகோதரர் செந்தூர் பாண்டியன் சொன்னது போல நல்வழிப்படுத்தி நீங்கள் எதற்காக இருக்க வேண்டும், எந்த கல்வி படிக்க வேண்டும், பதவி உயர்விலே போக வேண்டும், பதவி பட்டங்களை நாம் பெறுவதற்கான வழிவகைகளை உருவாக்கி தந்தவர். இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு இந்த நோய் வந்திருக்கக்கூடாது. அவர் தன்னலம் பாராமல் உழைத்ததனுடைய விளைவு தான். நாங்கள்லாம் தொடர்பு கொள்கிறப்ப எங்கேயாவது ஒரு மூலையில் இருப்பார். மயிலாடுதுறையில் இருக்கேன் பார், ஃபோன் பண்ணால் அடுத்த நாள் எங்கன்னா நாகர்கோயிலில் இருக்கேன் பார். இவ்வளவு தூரம் பயணிக்க வேண்டுமான்னு கேட்டால் இல்லை கூப்பிட்டாங்க போய்தான். குடும்பத்தை அவர் ஒரு பொருட்டாக கருதியதே இல்லை. குடும்பத்தை ஏற்று சரியாக அவருக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் ஐயா சேதுராமலிங்கம் போன்றவர்கள் தான். இவங்க தான் அவங்கள முழுமையாக. ஆனால் அவர் என்ன செஞ்சாலும் இவங்க ஏற்றுக்குருவாங்க. அவரை முழுக்க முழுக்க சமூகத்திற்கு அர்ப்பணித்ததில் இவர்களுடைய பங்கு பெரும் பங்கு. அந்த வகையிலே அவருக்கு ஒரு நினைவேந்தலை மதுரையிலே புரட்சி கவிஞர் பேரவையின் சார்பாக நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருந்தோம். அதற்கு வரதராஜன் அவர்கள் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய தொடர்ந்து ஆர்வம் காட்டி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இடையிலே இந்த நிகழ்வு ஏற்படுத்தியவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதாவது திராவிட இயக்கத்தில் இருந்தாரா, திராவிட இயக்க பற்றாளராக இருந்தார். அதற்கடுத்து தமிழ் தேசிய சிந்தனையாளர், தமிழ் தேசிய சிந்தனையாளர், சாதிய சிந்தனையாளர் இருந்தாரா, இருந்தார். ஆனால் அந்த சாதிய சிந்தனை என்பது ஒரு நேர்மறை சிந்தனையாக, எவரோடும் பகை உணர்வு பாராட்டாத சிந்தனையாகத்தான் இருந்ததே தவிர யாருக்கும் அவர் பகையாக இருந்ததாக எங்கேயும் சொல்ல முடியாது. அதுபோல ஒரு குறிப்பிட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுடைய ஒற்றுமைக்காக இங்கே மண்டல் குழு பரிந்துரையை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று மிகப்பெரிய மாநிலம் தழுவிய அளவிலே ஒரு அரசியல் இயக்கம் எடுத்து நடத்தி கொண்டிருந்த காலத்திலே மதுரையில் இருக்கக்கூடிய அனைத்து பிற்படுத்தப்பட்ட ஜாதிகளை பூரா ஒருங்கிணைத்து சந்தித்து அவர்களுக்கு ஒவ்வொரு அவங்கவங்க அவங்க ஜாதி பெருமையை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோடெல்லாம் அமர்ந்து இந்த மண்டல் குழு பரிந்துரையின் மூலம் நாம் பெற வேண்டிய சலுகைகள், உரிமைகள் என்னென்ன என்பதெல்லாம் இந்த மதுரையிலே களமாடிய ஒரு நபர் திரு அரப்பா அவர்கள். அத்தகைய அரப்பா அவர்களுடைய நினைவை போற்றி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.